GK VASAN அகில இந்திய அளவில் அறியப்பட்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர். இவர் தனது அரசியல் பாரம்பரியம் மற்றும் பரம்பரைக்காக அறியப்பட்ட ஒரு தலைவர். இவரது தந்தை ஜி.கே. மூப்பனார் ஒரு மூத்த இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராவார். GK VASAN அவர்களின் அரசியல் பயணம் அவரது தந்தையின் மரபுடன் ஆழமாக பின்னிப் பிணைந்துள்ளது. ஜி.கே. மூப்பனார் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸில் ஒரு முக்கிய தலைவராக திகழ்ந்தார். மற்ற தலைவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் காங்கிரசிலிருந்து பிரிந்து 1996இல் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற கட்சியை நிறுவினார். 2001இல் ஜி.கே. மூப்பனார் அவர்கள் இறந்த பிறகு திரு GK VASAN அந்த கட்சியின் தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2002ஆம் ஆண்டில் வாசன் அவர்கள் தனது தந்தையின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைத்தார். காங்கிரஸ் கட்சிக்குள் பல்வேறு பதவிகளை வகித்தார். மத்திய அமைச்சராகவும் பணியாற்றினார். கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் புள்ளி விவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை இணை அமைச்சராகவும் அந்த இலாக்காக்களை திறம்பட நிர்வகித்தார். இருப்பினும் 2014ஆம் ஆண்டில் மக்களின் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு காங்கிரசிலிருந்து பிரிந்து மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸை நிறுவினார். இந்த நடவடிக்கை அவரது தந்தையைப் போலவே தமிழக அரசியலில் ஒரு சுதந்திரமான பாதையை பின்பற்ற உதவியது. ஊழல் இல்லாத மற்றும் மக்களை மையமாக கொண்ட அரசாங்கம், தொலைநோக்கு பார்வை கொண்ட காமராஜர் ஆட்சி ஆகியவற்றை ஏற்படுத்த அவர் விரும்பினார். புத்துயிர் பெற்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் தமிழக அரசியல் களத்தில் ஒரு முக்கிய தலைவராகவும் இன்றளவும் அவர் தொடர்கிறார். பெரும்பாலும் மற்ற கட்சிகளுடன் கூட்டணிகளை உருவாக்கி விவசாயிகள் நலன், பெண்களுக்கு அதிகாரமளித்தல் மற்றும் மதுவிலக்கு போன்ற மாநிலத்தின் முக்கியமான பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்கிறார். மாற்றுக் கட்சியினரும் எதிர்கருத்து கொண்டவர்களும் கூட மிகுந்த மரியாதை செலுத்தும் விதமாகத்தான் இவரது அரசியல் களம் இன்றளவும் தொடர்ந்து கொண்டுள்ளது. எவரும் எவ்வித குற்றச்சாட்டும் கூற இயலாத அளவிற்கு மிக நேர்மையாக தனது அரசியல் பயணத்தை வெற்றிகரமாக தொடர்ந்து நடத்தி வரும் ஒரு பெரும் தலைவராக திகழ்கிறார். எவரிடமும் அதிர்ந்து பேசாத அவரது குணமும் எவரையும் எதிர்மறையாக விமர்சிக்காத அரசியல் மாண்பும் இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. ஒரு அரசியல் தலைவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் திரு GK VASAN என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.